மீஞ்சூர் பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டம். இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த 6 லட்சம் ரூபாய் பணம் திருட்டு போனதாக கூறி தூய்மை பணியாளர்கள் இருவரை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றதால் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை தூய்மை பணிகளை புறக்கணித்து பணியாளர்கள் பேரூராட்சி அலுவலக வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீஞ்சூர் பேரூராட்சி வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் ஒன்றில் வைத்திருந்த 6 லட்சம் ரூபாய் திருட்டு போனதாகவும் அது தொடர்பான விசாரணைக்கு தூய்மை பணியாளர்கள் இருவரை போலீசார் அழைத்து சென்றதை கண்டித்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியாளர்கள் பணம் திருடுபவர்கள் அல்ல எனவும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றுபவர்கள் எனவும் சந்தேகம் அடிப்படையில் அழைத்து செல்வதை ஏற்ற முடியாது என கூறி தொழிலாளர்கள் தூய்மை பணிகளை புறக்கணித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறையினர் பேரூராட்சி தலைவரும் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். விசாரணைக்கு அழைத்து சென்ற இருவரிடம் மீண்டும் விசாரணைக்கு அழைத்தால் வர வேண்டும் என எழுதி வாங்கிக் கொண்டு திருப்பி அனுப்பியதை தொடர்ந்து தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு தூய்மை பணிகளுக்கு புறப்பட்டனர். காலை நேரத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மீஞ்சூர் பேரூராட்சியில் குப்பை கழிவுகள் சேகரிக்கும் பணிகள் பாதிக்கப்பட்டன.
அப்போ 26ஆவது கிறிஸ்துமஸுக்கு மறுநாளா?
கொஞ்சம் கூட எங்கள் அப்பா பார்க்காத நாங்கள் இருக்க மாட்டோம். இப்போ நைட்டு 11 மணிக்கு போனவர் இன்னும் கூட வரல. எங்களுக்கு ஒன்றும் கூட தெரிய மாட்டேங்குது, இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எங்கள் அப்பாவை.
எதுக்காக இட்டுன்னு போனாங்க?
இங்க காசு ஏதோ காணாமப்பா, அவர் பின்னாடி பாத்ரூமுக்கோசம் போயிருக்காரு. இது இப்போ வந்து அவர் மேலதான் பழி வந்திருக்கு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அவர் எடுக்க சொல்ல நீங்க பாத்தீங்களா? சரி, நேற்று எங்க தம்பி வந்தான்ல, அவங்க கையில காமிச்சிருக்கிறான்ல, அவர் திருடுறல்ல. சரி, அவங்க கையில காமிச்சிருக்கலாம்ல, அப்ப அவங்க அப்பா இருக்காரு நல்லா தான் இருக்காருன்னு எதிர்க்க காட்டிருக்கலாம்ல, அதை கூட காட்டல. எங்க அப்பா இருக்காரா இல்லையான்னு எங்களுக்கு தான் தெரியும். வேணா இங்க கேட்டு பாருங்க. இத்தனை வருஷம் 36 வருஷமா எங்க அப்பா வேலை செய்யறாரு, ஒரு பொருள் கூட எடுக்க மாட்டாரு. அங்கங்க அவங்கவுங்க வேலைக்கு போறாங்க தான், இல்லைன்னு சொல்ல. எங்க அப்பா இது வரையும் அவர் செய்யறது என்னமோ அவர் சம்பளம் வாங்குறது மட்டும்தான் இருக்காரு. கண்டி எக்ஸ்ட்ரா வேலைக்கு போறதோ செய்யறதோ, அவர் சாப்பிட்டு இருந்தா கூட உடனே போன் அடிச்சு கூப்பிடுவாங்க, உடனே வருவார் எங்க அப்பா. அவ்வளவு சின்சியரா இருந்தவருக்கே இப்ப இவ்வளவு இதுன்னா அப்ப மத்தவங்களுக்கு எப்படி சொல்லுங்க? இத்தனை வருஷம் சீன் இருக்கே, இப்ப இவ்வளவு இதுன்னா மத்தவங்களுக்கு எப்படி? இன்னும் அடுத்த வருஷம் சீன் இத ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு. இப்ப அந்த பேர் அவருக்கு தேவையா? இத்தனை வருஷமா நல்ல பேர் எடுத்துட்டு இந்த 6 மாசத்துக்கு அவருக்கு இந்த கெட்ட பேர் தேவையா?
அதனால இப்போ என்னக்கா பண்ணுறாங்க?
அதனால இவங்க எல்லாம் இது பண்ணியிருக்காங்கங்க, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எங்க அப்பாவை காட்டின எதிர்க்க, அவ்வளவுதான்.
இப்போ அவரு சீனியருக்கு அவ்வளவு இதுன்னா இப்போ இப்படி போன ஜூனியருக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க சார்?
ஜூனியர் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இது மாதிரி பண்ணா அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி, லேடிஸ் வேலை செய்யறாங்க, ஒரு லேடிஸ் மேல ஒரு தப்பு போட்டு புடிச்சு பண்ணாக்கா அவங்க என்ன சார் போடுவாங்க? அவங்க குடும்பம் என்ன ஆகும்?
இப்ப இங்க கேமரா இருக்கான்றாங்க. அந்த லேடிஸ் ஒன் பாத்ரூம் போறாங்க. இப்ப அவங்க அந்த பக்கம் வந்திருந்தா அவங்க தான் எடுத்தான்னு பொறுப்பா சொல்லுங்க.
இத்தனை வருஷம் சீனியருக்கே அப்படி சொல்றாங்க. இப்போ ஒரு லேடிஸுங்க வேலை செய்யறாங்க, 50 பேர் வேலை செய்யறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தா அந்த குடும்பம் என்ன ஆகும் சார்? இதுதான் பஞ்சாயத்து ஆபீஸா? எவனோ வருஷம் போனா எவனோ திருன்னா, ஆனா போனது பஞ்சாயத்து ஆளுங்க மேல போனோம் பள்ளி.
உங்கள் பேருமா?
என் பேர் கோவிந்தம்மா.
அவர் பேர் கண்ணா
உன் பேர்?
ஜெயலட்சுமி.
Yeah.